ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாம் சிவாய நம பவாய நம அப்படின்னு எல்லாம் அர்ச்சனை பண்ணுறோம். நம அப்படின்னா நமஸ்காரம்னு ஒரு அர்த்தம். இதை பிரித்தா இன்னொரு அர்த்தம் வரும். ந அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். ம அப்படின்னா என்னோடதுன்னு அர்த்தம். நம அப்படின்னு சேர்த்து சொன்னால் என்னோடது இல்லைன்னு அர்த்தம். ஒவ்வொரு பூவா போட்டு சிவாய நம பவாய நமன்னு சொல்றச்சே என்னோடது இல்லை என்னோடது இல்லைங்கிற அர்த்தம் தான் துணிக்கும். இது என்னோடதுங்கிற எண்ணம் மனசுலேருந்து அடியோடு போயிடணும். அந்த மாதிரி என்னோடதில்லை என்னோடதில்லைன்னு எல்லாத்தையும் கடவுளுக்கே அர்ப்பணம் பண்ணணும். அப்படி இல்லாமல் எல்லாம் என்னோடது என்னோடதுன்னு ஒளிச்சு வச்சுண்டா என்ன ஆகும் தெரியுமா? இந்த கதையை கேட்கலாம் வாங்க. ஒரு ஊர்ல ஒரு தொண்ணூத்தி நாலு வயசு கிழவி இருந்தா. தான தர்மம்னா என்னன்னு கூட அவளுக்கு தெரியாது. தான தர்மம் பண்ணாட்டா கூட பரவாயில்ல, ஆனா அந்த கிழவி பண்ணாத பாவமே இல்லை. இப்படியே ஒரு நாள் அவளோட காலம் முடிஞ்சு போச்சு. அவளை யமதூதர்கள் கட்டி இழுத்துட்டு போனா. அந்த கிழவி செஞ்ச பாவத்துக்கு யமதூதர்கள் எண்ணெய் கொப்பரையில போட்டு அவளை வறுக்கிறா. அவளால வலி தாங்க முடியல, ஐயோ ஐயோன்னு அலறா. அப்போ அந்த பக்கமா ஒரு தேவதூதன் வரான். இந்த கிழவி அவனை பார்த்து காப்பாத்துப்பான்னு கையெடுத்து கும்பிடுவா. இந்த கிழவி படுற அவஸ்தையை பார்த்து அவனுக்கு ரொம்ப பாவமாயிடுத்து. அவளை பார்த்து கிழவி அப்படின்னா, இங்க பாரு, எனக்கு தொண்ணூத்தி நாலு வயசு தான் ஆறுது, அதனால கிழவின்னு கூப்பிடாத, பெரியம்மான்னு கூப்பிடுன்னா. சரி பெரியம்மா, நீ வாழ்ந்த காலத்துல புண்ணியம் ஏதாவது பண்ணியிருக்கியா? புண்ணியமா அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. கோவிலுக்கு போயிருக்கியா பெரியம்மா? கோவிலுக்கு போனா என்ன பிரயோஜனம்? கல்யாணத்துக்கு போனாலாவது நல்லதா மூணு ஜோடி செருப்பு எடுத்துட்டு வரலாம். அதனால நான் கோவிலுக்கெல்லாம் போனதே கிடையாது. ஏழைகளுக்கு ஏதாவது தான தர்மம் பண்ணியிருக்கியா? கண்ணு தெரியாதவன் வந்தா மட்டும் காலனா போட்டுட்டு நாலு நாவை எடுத்துட்டுடுவேன். அடப்பாவி, புண்ணியமே பண்ணாத ஒன்ன நான் எப்படி சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போறது? நீயே சொல்லு பெரியம்மா அப்படின்னு தேவதூதன் சொல்லுவான். அப்போ கிழவி, இப்போதான் ஞாபகம் வருது, ஒரே ஒரு தடவை நான் குன்னக்குடி போயிருந்தேன். ஒரு அணா கொடுத்து ஆறு வாழைப்பழம் வாங்கி ஒவ்வொன்றா சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ பட்டையும் கொட்டையும் போட்டுண்டு ஒரு சாமியார் என் முன்னாடி வந்து கையேந்தி நின்னார். ஒன்றும் இல்லை போயா ஏன் பாட்டி இப்படி எரிஞ்சு விழற? தடிமாடு தடிமாடு, மூட்டை தூக்கினா கூட முக்காலனா கொடுப்பா, உழைச்சி சாப்பிட வேண்டியது தானே, பழமும் இல்லை ஒன்றும் இல்லை, போ போ அப்படின்னா. சிவனடியார்களை பொறுத்த வரைக்கும் திட்டும் ஒன்று தான், புகழ்ந்து பேசினாலும் ஒன்று தான், ரெண்டையும் சமமா பாவிப்பா. அந்த சிவனடியார் எதுவும் சொல்லாம பார்த்துட்டே இருந்தார். இந்த கிழவி சாப்பிட்டதுல கடைசி பழம் பாதி அழுகி இருந்தது. அழுகிற பழத்தை சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது. அதனால அதை அந்த சிவனடியார்கிட்ட கொடுத்து, இந்தா தின்னு தொலை அப்படின்னா. அவரும் அதை சிவார்ப்பணம்னு சொல்லி சாப்பிட்டுட்டார். அந்த விதத்துல என்னோட ஆயுசுல நான் செஞ்ச ஒரே தர்மம் பாதி வாழைப்பழம்னு சொன்னான். அந்த தேவதூதன் சிவனை பிரார்த்தனை பண்ணிட்டு, இந்த கிழவி தானம் பண்ண அந்த பாதி வாழைப்பழம் இப்போ என் கையில வரணும்னு வேண்டிண்டான். அந்த பழம் அவன் கையில வந்தது. இந்த பழம் தானே பெரியம்மா? ஆமா, இதே பழம்தான். சரி, இந்த பாதி வாழைப்பழத்தை வச்சு உன்னை நான் கரை சேர்க்கிறேன்னார். பெரியம்மா, இந்த வாழைப்பழத்தை கெட்டியா பிடிச்சிக்கோ, கை வழுக்கி கீழே போட்டுடாத அப்படின்னு சொல்லி சொர்க்கத்தை நோக்கி அந்த கிழவிய தேவதூதன் அழைச்சிட்டு போறான். பாட்டி சொர்க்கத்துக்கு போக போறான்னு தெரிஞ்சதும் நாலு பாவ ஆத்மா அவ காலை கெட்டியா பிடிச்சிட்டு கூடவே போச்சு. அந்த தேவதூதன் கொஞ்சம் கொஞ்சமா கிழவிய மேல கொண்டு போறான். மேல போக போக சுகந்தமான காத்து, காமதேனு, கற்பக விருட்சம்னு எல்லாத்தையும் பாக்குறா. இவாள்லாம் தேவ கன்னிகைகளா? மேக்கப் பண்ணாமையே இவ்வளோ அழகா இருக்காளே. கிழவி அப்படியே பிரமிச்சு போயிட்டா. அப்படியே சந்தோஷமா அந்த கிழவி கீழே குனிஞ்சு பாக்குறா. நாலஞ்சு பேர் அவ காலை கெட்டியா பிடிச்சின்னு இருக்கா. அதை பார்த்ததும் கிழவிக்கு கோபம் வந்துடுத்து. டாய், என் வாழைப்பழத்தை பிடிச்சின்னு நான் மோட்சத்துக்கு போயின்னு இருக்கேன், நீங்க யாரா என் காலை பிடிச்சின்னு சொர்க்கத்துக்கு வருதுன்னா. தேவதூதன் கேட்குறான், உன்னோட வாழைப்பழமா? ஒரு சிவனடியாருக்கு கொடுக்கப்பட்ட வாழைப்பழம் உன்னோடதா? உன் வாழைப்பழத்தை நீயே பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி அப்படின்னு கிழவி நரகத்திலேயே வந்து விழுந்துட்டா. என்னோடதுங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் நமக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்காது. நாமெல்லாம் கடவுளோட கருவிதான். நம்மளையெல்லாம் கருவியாக்கி அவன்தான் செயல்படுறான். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே நமக்கு அனுபவ பிராப்தி தான். காதருந்த ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கேன்னு பட்டினத்தார் சொல்றார்.
நாம் சேர்த்து வச்ச பொன்னும் பொருளும் நமக்கு உதவாது. நாம் சேர்த்து வச்ச புண்ணியம் மட்டும்தான் நம்மளை கரை சேர்க்க தோணியா வரும். அதனால நிறைய தான தர்மங்களை பண்ணுவோம். அது நம்மளை மட்டும் இல்லை, நம்ம சந்ததியையே ஏழேழு தலைமுறைக்கு வாழ வைக்கும். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.